அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, என்ன அப்படின்னு சொன்னால் இது நம்மளுடைய twenty K G rotary iron machine, iron plus iron oil extraction machine. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பியில் செயல்படுது. இந்த மெஷின் வந்து ஏற்கனவே நான் சொன்னேன், நம்ம கொடுக்குற குவாலிட்டி இல்லாத வேறு தரத்தில், அதாவது தரத்தை குறைச்சா ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் குறைக்க முடியும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு முதல் வீடியோ இதுதான். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மோட்ரு நம்ம கொடுக்குற மோட்டரை விட வேறு ஒரு மோட்ரு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம வந்து குறைக்க முடியும். புரியுதுங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் குறைக்க முடியும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, ஒரு ஒரு மெஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரில் மாத்திரம் பத்து ஹெச்பி மோட்டரில் மாத்திரம் இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் குறைக்க முடியும். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். எதுக்கு? குவாலிட்டியை கம்மி பண்ணும்போது தான் விலையை குறைக்க முடியும். சரிங்களா? நன்றி.